வணக்கம். ஒரு குடும்பத்தோட இடிதாங்கியா இருக்கிறதுனா என்னன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு நாம கும்ப ராசிக்காரங்கள பத்தி தான் பார்க்க போறோம். அவங்க எப்படி அவங்க குடும்பத்துக்காக எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்கிறாங்க, அதுக்கு அவங்க குடுக்கற விலை என்ன, இது எல்லாத்தையும் ஜோதிட ரீதியா கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த ஒரு வரிய பாருங்க. கும்பம் எங்க இருக்கோ அவங்க தான் இந்த ஹோல் குடும்பத்தையே காப்பாத்துவாங்க. அடடா, இது நம்ம மூல ஆதாரத்துல இருந்து எடுத்தது. இந்த ஒரு வரி போதும். நாம இன்னைக்கு பேச போற முழு விஷயத்தோட சாராம்சமே இதுதான். அதாவது கும்ப ராசிக்காரங்க தான் ஒரு குடும்பத்தோட உண்மையான கார்டியன்ஸ், பாதுகாவலர்கள். சரி, குடும்பத்தோட பாதுகாவலர், இடிதாங்கின்னு சொல்றோமே, அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம சோர்ஸ் இதுக்கு ஒரு சூப்பரான உருவகத்தை, ஒரு மெட்டஃபரை பயன்படுத்துது. அதுதான் இடிதாங்கி. யோசிச்சு பாருங்க, ஒரு கோயில் கோபுரத்து மேல ஒரு இடிதாங்கி இருக்கும். எதுக்கு? பயங்கரமா இடி இடிக்கும் போது அந்த இடியை இழுத்து உள்ள இருக்கிற சாமிக்கு ஒன்னாகாம பாத்துக்கும். கரெக்டா? அதே வேலைதான் அதே வேலைதான் ஒரு கும்பராசிக்காரங்க அவங்க குடும்பத்துக்கு செய்றாங்க. குடும்பத்தை நோக்கி வர எல்லா நெகட்டிவ் எனர்ஜியையும் எல்லா பிரச்சனையும் தானே முன்னாடி நின்னு வாங்கிக்கலாங்க. இங்கதான் விஷயமே இருக்கு. இதுல இருக்கிற அந்த முரண்பாட்டை பாருங்க. நீங்க, அதாவது கும்பராசிக்காரங்க, எல்லா நெகட்டிவிட்டியும் வாங்கிக்கிறீங்க. இதனால உங்க குடும்பம் பாதுகாப்பா உணருது. ஆனா உங்க வளர்ச்சி ரொம்ப மெதுவா இருக்கிற மாதிரி தெரியும். ஏன்னா எல்லா எனர்ஜியும் அம்ப போயிடுது. ஆனா குடும்பத்துல மத்தவங்க நல்லா வளர்றாங்க. இதோட உச்சக்கட்ட கொடுமை என்ன தெரியுமா? நீங்க யார பாதுகாக்கிறீங்களோ அவங்களையும் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு, ஏன் நீ மட்டும் இன்னும் முன்னேறவே மாட்றன்னு உங்களையே குத்தி காட்டுவாங்க. இதான் நிதர்சனம். சரி, இந்த இடிதாங்கி வேலைய செய்யறதுக்கு சும்மாவா? அதுக்கு ஒரு பெரிய விலைய கொடுத்திருக்கீங்க. குறிப்பா இப்ப முடிஞ்ச இந்த ஆறு மாசம், அப்பப்பா, அது ஒரு புயல்னே சொல்லலாம். நீங்க நீந்தி கடந்த புயல். கடந்த சில மாதங்கள்ல நீங்க சந்திச்ச சில பொதுவான பிரச்சனைகளை பார்க்கலாம். கடுமையான பண நஷ்டம், தேவையில்லாத அவமானம், தப்பான பழிகள், ஆக்சிடென்ட்ஸ், உடம்புல காயங்கள், ஏன் சிலருக்கு தற்கொலை எண்ணம் வர அளவுக்கு மன அழுத்தம், ஸ்டாக் மார்க்கெட்ல நஷ்டம், உறவுகள்ல விரிசல்னு லிஸ்ட் பெருசா போகுது. இதுல முக்கியமா பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் ரொம்ப ரொம்ப கஷ்டமா வந்திருக்கும். காரணம் ராகுவோட டிரான்சிட். அதுதான் இந்த எல்லா குழப்பத்துக்கும் காரணம். சரி, ஏன் ஏன் கும்பராசிக்கு மட்டும் இப்படி நடக்குது? இதுக்கு காரணம் வெளியிருந்து வர்ற ஏதோ ஒரு சக்தி இல்ல. பிரச்சனை உங்க ஜாதக அமைப்புக்குள்ளேயே இருக்கு. இத ஒரு டிசைன் ஃபிளான்னு கூட சொல்லலாம். இதோ இத மூல காரணம். பாதகஸ்தானத்திலே ராசிநாதன் உச்சம். ஜோதிடத்துல இதுக்கு பெரிய அர்த்தம் இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, உங்க ராசியோட அதிபதி சனி பகவான் உங்களுக்கு தடைய உண்டாக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் உச்சம் பெற்று, அதாவது ரொம்ப பலமா உட்கார்ந்திருக்கார். இதனால என்ன ஆகுது? நீங்களே வாலண்டியரா போய் பிரச்சனைகளை விலகி வாங்குறீங்க. மத்தவங்களோட கஷ்டத்தை நீங்க ஏத்துக்கிறீங்க. இந்த வரி இத அழகா சொல்லுது பாருங்க. நான் இந்த இடிய வாங்கிக்கிறேன்னு நீங்களே மனசார மத்தவங்களோட பாரத்தை ஏத்துக்கிறீங்க. இந்த தியாக மனப்பான்மை பாக்குறதுக்கு ரொம்ப உன்னதமா தெரியலாம். ஆனா நிஜத்துல இதுதான் உங்க போராட்டங்களுக்கு ஆணி வேரா இருக்கு.
ஓகே, நடந்தது நடந்தாச்சு. இனிமே என்ன நடக்க போகுது? வரப்போற மாதங்களை நாம எப்படி பார்க்கணும்? வாங்க பார்க்கலாம். ஏன்னா சிலருக்கு நல்ல செய்தி இருக்கு, ஆனா இன்னும் சிலருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான எச்சரிக்கைகளும் காத்துக்கிட்டு இருக்கு.
இந்த டைம் லைனை கொஞ்சம் நல்லா கவனிங்க. கடந்த ஆறு மாசம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா ஒரு நல்ல செய்தி, வரப்போற டிசம்பர் ரெண்டாம் தேதிக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குது. அவங்களோட கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். ஆனா இங்குதான் ஒரு ட்விஸ்ட். அந்த பிரச்சனை இப்போ சதயம் நட்சத்திரக்காரங்க பக்கம் திரும்புது. அடுத்த ஆறு மாசத்துக்கு சதயம் நட்சத்திரக்காரங்க எக்ஸ்ட்ரீம் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
நீங்க சதயம் நட்சத்திரமா? அப்போ இத கொஞ்சம் கவனமா கேளுங்க. வண்டி வாகனங்கள்ல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை தேவை. குறிப்பா ஸ்டூடெண்ட்ஸ் தேவையில்லாம டூர் ட்ரிப்னு எங்கேயும் போகாதீங்க. புதுசா பழகுற ஆட்கள் கிட்ட ரொம்ப உஷாரா இருங்க. அவங்க உங்களை ஏமாத்த வாய்ப்பு இருக்கு. பணம் சம்பந்தப்பட்ட எந்த ரிஸ்கும் எடுக்காதீங்க. ஸ்டாக்ஸ், சீட்டு பணம், சூதாட்டம் எதுவுமே வேண்டாம். முக்கியமா உங்க குடும்ப ரகசியங்களை புதுசா பழகுறவங்க கிட்ட தெரியாம கூட சொல்லிடாதீங்க. ராகுவோட ஆட்டம் அப்படி இருக்கும்.
இவ்ளோ எச்சரிக்கைகள், பிரச்சனைகள்னு பேசிட்டோம். இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வரோம். இதுக்கு என்னதான் தீர்வு? அந்த இடிதாங்கிய எப்படி இன்னும் பலப்படுத்துறது? அதுக்கான வழியதான் இப்போ பார்க்க போறோம்.
தீர்வு திருச்செந்தூர் முருகன் கோயில்ல இருக்கு. நீங்க அங்க போகணும். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், மூலவர தரிசனம் பண்றதோட நிறுத்திடக்கூடாது. அங்க உற்சவரா இருக்கிற சண்முகர் சிலை மேலதான் உங்க முழு கவனமும் பிரார்த்தனையும் இருக்கணும். உங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை இருக்குன்னா, என் பிரச்சனை தீர்ந்ததும் உனக்கு சண்முக அர்ச்சனை பண்றேன்னு மனசார வேண்டிக்கோங்க. மஞ்சள் துணியில காசோ நகையோ முடிஞ்சு வச்சு வேண்டிக்கிறது இன்னும் விசேஷம். இது கும்பராசிக்கு ஒரு பெரிய பிரேக் த்ரூவ கொடுக்கும் சொல்லப்படுது.
ஆனா ஒரு நிமிஷம், எல்லாராலையும் திருச்செந்தூருக்கு போக முடியுமா? வெளிநாட்டுல இருக்கிறவங்க, போக முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்க என்ன பண்றது? அதுக்கும் ஒரு வழி இருக்கு. அது என்னன்னா, நீங்க இருக்கிற இடத்துக்கிட்டயே சண்முகர் சிலைய வழிபடலாம். ஆனா அதுல ஒரு கண்டிஷன். அந்த சண்முகர் சிலையில இருக்கிற மயில் வடக்கு திசைய பார்த்த மாதிரி இருக்கணும். இது ரொம்ப அபூர்வமான பவர்ஃபுல்லான ஒரு அமைப்பு. உதாரணத்துக்கு எழுச்சூர்ல இருக்கிற நல்லிணக்கீஸ்வரர் கோயில்ல இப்படி இருக்கு. இந்த மாதிரி வடக்கு பார்த்த மயில் இருக்கிற சண்முகரை தேடி போய் வழிபட்டீங்கன்னா திருச்செந்தூர் போனதுக்கு சமமான பலன் கிடைக்கும்.
ஆக மொத்தத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். கும்பத்துக்கு ஒரு விடிவு காலம் நிச்சயமாக உண்டு. ஆமா, உங்க இயல்பே மத்தவங்களுக்காக எல்லா புயலையும் தாங்கிக்கிறது தான். ஆனா அதுக்காக நீங்க பலவீனமாகணும்னு அர்த்தம் இல்ல. உங்களை நீங்களே பலப்படுத்திக்கவும் உங்களுக்கான ஒரு புதிய விடியலை அடையவும் நிச்சயமா ஒரு தெளிவான பாதை இருக்கு. அந்த பாதைய நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும்.